வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Swaraj seven three five F E tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க, மிக தெளிவாக இருக்குது. முப்பத்தி ஒம்பது ஹெச்பி வரும். ஆயிரத்தி இரநூறு மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் யூஸ் மட்டும்தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. டிஎன் அறுபத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Swaraj seven three five F E tractor கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.